தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். பரணி தீபம் இன்று பரணி நட்சத்திரத்தில் வருகின்ற ஒரு அண்ணாமலையார் தீபம் தான் பரணி தீபம். இந்த நிகழ்வு என்பது எந்த நேரத்தில் நம்ம வந்து தீபங்களை ஏற்ற வேண்டும் என்கிற ஒரு நிகழ்வு இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு 5:48ற்கு மேலாக கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது. ஆக அந்த கிருத்திகை தான் சூரியனை நம்ம பிரதானப்படுத்துகிறோம். அப்போ சூரியன் தான் இந்த இடத்துல முக்கியம். அப்போ சூரியனுக்காக சிவனுக்காக ஏற்றக்கூடிய தீபம் அண்ணாமலையார் தீபம். அந்த தீபம் இன்று ஏற்ற வேண்டும். ஏன்னா பரணி நட்சத்திரம் கடந்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்க வேண்டும். அதே போல் நாளை மதியம் 3 மணிக்கு 2:48க்கு கிருத்திகை நட்சத்திரம் முடிகிறது. ஆக பௌர்ணமி திதி என்பது காலை 9 மணியிலிருந்து இருக்கிறது. இப்போ அந்த பௌர்ணமி திதியும் கிருத்திகை நட்சத்திரம் கூடக்கூடிய அந்த நேரத்தில் தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. இப்போ அந்த நேரத்தை அப்போ ஆகவே இரண்டும் கலந்து வருகிற 2-3 நாட்கள் கலந்து வருகிற நிகழ்வாக இருக்கின்றபடியால் நீங்கள் இன்றும் ஆலயங்களில் சிவன் விஷ்ணு ஆலயங்களில் இன்றும் நாளையும் நாளை மறுநாளும், ஏன்னா நாளை மறுநாள் என்பது விஷ்ணுக்கான ஒரு திருவிழாவாக ஜோதி காட்டிய ஒரு திருவிழாவாக இருக்கின்றது. ஆகவே தான் பழைய காலத்தில் 3 நாட்கள் தொடர்ந்து தீபங்களை ஏற்றினார்கள். அந்த நிகழ்வுகளை மறக்காமல் 3 நாட்களும் தீபங்களை வாய்ப்பிருக்கிற அன்பர்கள் மக்கள் இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் சிவன் விஷ்ணு ஆலயங்களில் தீபம் ஏற்றுங்கள் என்பது என்னுடைய கருத்து. அதே சமயம் நாளை காலை 9 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளாக சிவன் விஷ்ணு ஆலயங்களில் உங்களுடைய தீப வழிபாட்டை செய்யுங்கள். இந்த தீப வழிபாடு என்பது நம்ம வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை விளக்குகிற ஒரு நிகழ்வு. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.